ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்படி அதிகமாக பணத்தை சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸே பண்ண முடியல, வீட்டு செலவுகளுக்கு மட்டும்தான் என் கையில் பணம் கொடுக்குறாங்க, இந்த பணத்தில் எப்படி நான் சேவ் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. என் ரியல் லைஃப்பில் நான் வீட்டு செலவுலேருந்து எப்படி பணத்தை சேவ் பண்ணுறேன் அப்படின்றத பார்த்து நீங்களும் வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸை பண்ண முடியும். நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில், பேங்க்கில் அதெல்லாம் வந்து தனி சேவிங்ஸாக வச்சுருக்கேன். ஆனால் வந்து எனக்கு கையில் வீட்டு செலவுக்கு கொடுக்கும்பொழுது அந்த செலவுலேருந்து வாரம் வாரம் நான் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி சேவிங்ஸு பண்ணுறேன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். எப்போவுமே வந்து நம்ம ரியல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் நம்மளால் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். நான் என் ரியல் லைஃப்பில் வாரமானா சேவிங்ஸை நான் ஒவ்வொரு விதமாக பண்ணிக்கிட்டு வரேன். ஏன்னா வந்து நம்மளுக்கே தெரியும் எல்லா வாரமும் கையில் பணம் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது வார முழுவதும் நம்மளால் எப்படி நம்ம செலவுகளை பார்த்துக்கிட்டு நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். நான் எப்படி ஒவ்வொரு வாரமும் என் செலவுகளையும் பார்த்துக்கிறேன், அதே நேரத்தில் சேவிங்ஸும் பண்ணுறேன் அப்படின்றத என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க மெத்தடை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு டெப்ட் இருந்தப்போ பன்னெண்டு லட்சம், அந்த பன்னெண்டு லட்சம் கடனை நான் எப்படி அடைச்சேன்னு தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படியெல்லாம் வந்து நம்ம கடனை அடைக்கலாம், எப்படியெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணால் நம்ம கடனை ஈஸியாக முடிக்க முடியும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சி நீங்களும் வந்து உங்கள் கடன்லேருந்து வெளியே வரலாம். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப்பு பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா போய் சேரும். அவங்களும் வந்து மணி சேவ் பண்ணுவாங்க, கடன்லேருந்து வெளியே வருவாங்க. அதனால் ஹைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம மாதத்தை வாரமாக பிரிக்கணும். அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு பார்க்கணும். வாரம் வந்து இந்த மாதத்தில் செப்டம்பர் மந்த்தை நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நாலு வாரம் இருக்குது. அதனால் நான் நாலு வாரம், வாரம் ஒன்று, வாரம் ரெண்டு, வாரம் மூணு, வாரம் நாலுன்னு எழுதியிருக்கேன். இதுவே வந்து அஞ்சு வாரம் இருந்தால் அஞ்சு வாரம் நம்ம எழுதிக்கணும். இந்த அஞ்சு வாரத்தில் நம்ம பணத்தை சேவ் பண்ண போகிறோம். இந்த அஞ்சு வாரத்துலேயும் நம்மளால் கண்டிப்பாக பணத்தை சேவ் பண்ண முடியும். ஒவ்வொரு வாரத்துலேயும் ஒவ்வொரு விதமாக நம்மளால் சேவ் பண்ண முடியும். நான் எப்படியெல்லாம் ஒவ்வொரு வாரத்தில் நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் வாரம். முதல் வாரம்னாவே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? மாதத்தில் சேல்ரி வர நாள். நம்ம வந்து சேல்ரி வீட்டுக்கு வர நாள். இந்த சேல்ரியில் நம்ம என்னென்ன செலவுகள் ஃபஸ்ட்டு பண்ணுவோன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேல்ரி வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நான் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுவேன்னு ஃபஸ்ட்டு வாரத்துலேயே நான் முடிஞ்ச வரையும் சேவ் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து கையில் பணம் இருக்குது, நம்ம பணம் இருக்கும்போது தான் சேவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு முதல் வாரத்தில் நான் என்ன சேவிங்ஸ் பண்ணுவேன்னா, என் ஹஸ்பண்டு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வீட்டுடைய செலவு சேவிங்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்தாருன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில் ஒரு இரநூறுபா எடுத்து நான் என்ன பண்ணுவேன்னா இந்த உண்டியலில் போட்டுருவேன். ஃபஸ்ட்டே வந்து சேல்ரி வந்த உடனே என் கையில் கொடுத்த உடனே நான் ஒரு இரநூறுபாவை எடுத்து எங்கள் பாப்பா கையில் கொடுத்து இந்த உண்டியலில் போட்டுருவேன். இது வந்து வாரம் முதல்லையே நான் பண்ணுற ஒரு சேவிங்ஸு. ரெண்டாவது சேவிங்ஸ் என்ன பண்ணுவேன்னா, அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு பார்ப்பேன். எக்ஸாம்பிளாக இந்த செப்டம்பர் மாதமே எடுத்துக்கோங்க. செப்டம்பர் மாதத்தில் நாலு வாரம் இருக்குது. ஆனால் நான் நாலு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்க மாட்டேன், அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டுக்கு எவ்வளோ செலவாகும்னா எழுநூறுபா. இந்த எழுநூறுபாவில் நான் வெஜிடபிள் வாங்குவேன், நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்குவேன். அப்படின்னும் பொழுது ஒரு வாரத்துக்கு எழுநூறுபான்னா நாலு வாரம்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஆகும்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா அஞ்சு வாரமாக எடுத்து வைப்பேன். ஐஏழு முப்பத்தஞ்சு, அதாவது மூவாயிரத்தி ஐநூறுரூபாவாக எடுத்து வைப்பேன். மூவாயிரத்தி ஐநூறுரூபாவில் எனக்கு நாலு வாரத்துக்கான பணம் செலவாயிடும். எழுநூறுபா எழுநூறுபா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா செலவாயிடும். அஞ்சாவது வாரத்துக்கான பணம் எழுநூறுபா எனக்கு சேவிங்ஸாக மாறும். அந்த சேவிங்ஸை நான் என்ன பண்ணுவேன்னா இது மாதிரி நான் கவரில் போட்டு வைப்பேன். இந்த செப்டம்பர் மந்த்து எவ்வளோ வாரம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு வாரம் தான் இருக்குது. அப்போது நான் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கிறேன் இல்லைங்களா? அதனால் நான் என்ன பண்ணேன், நாலு வாரத்துக்கான பணத்தை எடுத்து இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அஞ்சாவது வாரத்துக்கான பணத்தை இந்த கவரில் போட்டு நான் வச்சுருக்கேன். அஞ்சாவது வாரத்துக்கான பணம் எழுநூறுபா எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு வாரத்தில் நம்ம சேமிக்கக்கூடிய சேமிப்பு. அடுத்தது ரெண்டாவது வாரத்தில் என்னென்ன சேவிங்ஸ் பண்ண முடியும் ஒரு ஹோம் மேக்கர் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாவது வாரத்தில் என்ன சேவிங்ஸு ஹோம் மேக்கரால் பண்ண முடியும், நான் என்ன சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். ரெண்டாவது வாரத்தில் தான் நம்ம வந்து கிராசரி வாங்குவோம். நான் வந்து எப்போவுமே சேல்ரி வந்த உடனே ஃபஸ்ட்டு சாட்டர்டேவே போய் கிராசரி வாங்கிக்கிட்டு வந்துடுவேன். அதாவது வந்து நம்ம வந்து அதை ரெண்டாவது வாரமாக தான் கன்சிடர் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு அடுத்தது சண்டே மண்டே ஸ்டார்ட் ஆகிடும்ன்றதுக்காக. இந்த கிராசரிக்கு நம்ம வீட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு செப்பரேட் பண்ணோன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூபாவும் செலவாகுமானா நம்ம வீட்டில் அவ்வளோ செலவாகாது. ஏன்னா நான், என் ஹஸ்பண்டு, பாப்பா, நாங்கள் மூணு பேர் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஃபுல்லாக செலவாகாது. அது மாதிரி செலவாகாத டைமில் எனக்கு எவ்வளோ பில்லு வரும்னு பார்த்தீங்கன்னா
மூவாயிரத்தி அறுபது ரூபா வரும். ஒரு சில மாதத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுபா கூட வந்திருக்கு, மூவாயிரத்தி ஐநூறுரூபாவும் கூட வந்திருக்கு. அது மாதிரி வந்து நம்மளுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இது மாதிரி நம்ம சேல்ரி வந்த உடனே கிராசரிக்கு நம்ம வீட்டுக்கு எவ்வளோ ஆகுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு அந்த ஃபுல் அமௌண்ட்டை கொண்டு போய் நம்ம கிராசரி வாங்கும் பொழுது நம்மளுக்கு அந்த ஃபுல் அமௌண்ட்லேருந்து ஒரு இரநூறுபா முந்நூறுபா மீதி ஆகும். அந்த பணத்தெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா இது மாதிரி நான் எடுத்து வச்சுருவேன். இந்த ஐநூறுரூபா போன மாதம் கிராசரியில் சேவ் பண்ணது, இந்த இரநூறுபா இந்த மாதம் கிராசரியில் சேவ் பண்ணது. இது மாதிரி வந்து நான் பில்லோட தனியாக கிராசரியில் சேவ் பண்ண அமௌண்ட்டை எடுத்து சேவ் பண்ணுறேன். ரெண்டாவது வாரம் நான் பண்ணுற சேவிங்ஸு. இது மாதிரி வந்து கிராசரி வாங்கும் பொழுது மீதி ஆகிற அமௌண்ட்டெல்லாம் நம்ம எடுத்து வச்சாவே போதும். ஹோம் மேக்கரால் கண்டிப்பாக அதிக பணம் சேவ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது வாரத்தில் நம்ம வெஜிடபிள்லாம் வாங்குவோம். இந்த வெஜிடபிள்லாம் வாங்கும் பொழுது நம்மளுக்கு சேஞ்சஸ் கிடைக்கும். நான் வந்து எழுநூறுபா எடுத்துகிட்டு போகிறேன்னா எழுநூறுபாவும் எனக்கு ஆகாது, அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி எண்பது இது மாதிரி ஆகும். ஆகும் பொழுது மீதி ஆகிற அந்த இருபது ரூபா பத்து ரூபா சேஞ்சஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் இந்த உண்டியலில் போட்டுக்கிட்டே வரேன். இந்த உண்டியல் வந்து நான் அப்பப்போ ஓப்பன் பண்ண மாட்டேன், வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஓப்பன் பண்ணுறது. ஏன்னா சேஞ்சஸ் போடுறோம், அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த சேஞ்சஸ் எல்லாம் வார செலவில் சேவ் பண்ணுற சேஞ்சஸ் எல்லாம் இதில் போட்டுக்கிட்டே வரேன். இந்த வார செலவுலேருந்து மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் சேவ் பண்ணுற ஹேபிட்டு எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இது மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒவ்வொரு வருஷமும் நான் ஓப்பன் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணி எனக்கு வருஷ கடைசியில் ஒரு மூணாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வெறும் சேஞ்சஸ் மட்டுமே கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சேஞ்சஸ் தானே அப்படின்னு சொல்லி விடாமல் இது மாதிரி நம்ம வார செலவுகளுக்கு எடுத்துகிட்டு போகிற பணத்தில் மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போட்டு வருஷ கடைசியில் ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு அதிகமாக பணம் கிடைக்கும். இது வந்து ரெண்டாவது வாரத்தில் சேவ் பண்ணுற சேவிங்ஸை. மோஸ்ட்லி நம்ம ரெண்டு வாரத்தில் சேவ் பண்ணால் தான் ஹோம் மேக்கரால் சேவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது, ஏன்னா நம்மக்கிட்ட பணம் இருக்காது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் நான் வெஜிடபிள் நான்வெஜ் இதெல்லாம் வாங்குவேன் இல்லைங்களா வார செலவில், அந்த எழுநூறுபா, அந்த எழுநூறுபாவில் மீதி ஆகிற சேஞ்சஸை இந்த உண்டியல்லே போடுவேன் நான். ஒரு வேளை அந்த மாதத்தில் அஞ்சு வாரம் இருந்துச்சுன்னா அஞ்சாவது வாரம் இது மாதிரி வந்து ஹோம் மேக்கர் நம்ம கையில் வந்து தனியாக சேவிங்ஸுன்னு பணம் எடுத்து வைக்க முடியலன்னாலும் வீட்டு செலவில் கிடைக்கிற இது மாதிரி அமௌண்ட்டை நம்ம சேவிங்ஸாக பண்ண முடியும். நம்ம ஒரு ஹோம் மேக்கராக வீட்டில் என்னென்ன செலவு பண்ணுவோம், அந்த செலவில் எப்படி சேவ் பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வந்து சூப்பரான ஒரு சின்ன சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இந்த சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா நான் காயின் மட்டும் போட்டு வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு கீ பாட்டில் இருந்துச்சு. அந்த கீ பாட்டில் என்ன பண்ணேன்னா நான் அஞ்சு ரூபா பத்து ரூபா காயினெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த காயினெல்லாம் தனியாக இது மாதிரி ஓப்பனாக போட்டு வைக்கிறதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒரு நேரத்தில் வீட்டில் வந்து தண்ணி வராது, குடிக்கிற தண்ணி. அந்த டைமில் பக்கத்துலேயே வந்து இங்கே பூனேயில் கவர்மெண்ட்டில் வாட்டர் ஏடிஎம் இருக்குது. அந்த ஏடிஎம்மில் அஞ்சு ரூபா பத்து ரூபா காயின் போட்டால் நம்மளுக்கு பத்து லிட்ரு அஞ்சு லிட்ரு தண்ணி அது மாதிரி கிடைக்கும். அது மாதிரி டைமில் இந்த சேஞ்சஸ் எல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தனியாக சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த சேஞ்சஸ் எல்லாம் எனக்கு செலவாகாது. எப்பாவது ஒரு முறை தண்ணி கேன் வரலன்னா மட்டும்தான் இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா கொண்டு போய் இங்கே தண்ணி பிடிச்சிக்கிட்டு வருவேன். இது ஒரு சேவிங்ஸு. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஹோம் மேக்கராக நம்மளால் வந்து இந்த சேவிங்ஸ் எல்லாம் பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே முடியாதுன்னு சொல்லாமல் ட்ரை பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து சேவ் பண்ண முடியுதா, நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுதுன்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.